வணக்கம், நான் மோனிகா, மனநல ஆலோசகர். இப்போது மனநல நோயாளிகளுக்கு வந்து மாத்திரைகள் கொடுக்குற மூலியமாகவோ இல்லை ஆலோசனைகள் மூலியமாகவோ நிறைய சிகிச்சைகள் இருக்குது. ஒரு மனநல நோயாளிக்கு வந்துட்டு மாத்திரைகள் கொடுத்து குணப்படுத்தலாம், இல்லை ஆலோசனை வகுப்புகள் மட்டுமே போதுமானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களால் குணப்படுத்தலாம். ஆலோசனை வகுப்புகள் அப்படின்னா அந்த காக்னட்டிவ் பிஹேவியரல் தெரப்பின்னு சொல்லலாம், டைலட்டிக்கல் பிஹேவியரல் தெரப்பின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா கோவம் அதிகமாக வருது அப்படின்னா அவங்களுக்கு ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு கோவத்தை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் என்னன்னு சொல்லிட்டு ஆலோசனை வகுப்புகளில் சொல்லிக் கொடுப்பாங்க. அது மூலியமாக வந்துட்டு இந்த கோவத்தை நம்ம கட்டுப்படுத்தலாம். ஆனால் மனம் நோ மனம் சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப அதிக அழுத்தமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு தெரப்பி இருக்குது. தெரப்பி மீன்ஸ் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா இசிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம அந்த இசிடி அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இசிடி அப்படின்னா Electroconvulsive Therapy அப்படின்னு சொல்லுவாங்க. Electroconvulsive Therapy அப்படின்னா என்ன அப்படின்னா மின் சிகிச்சை முறை, அதாவது current shock current shock treatment அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இருக்க காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, முன்பு இருந்த காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, கரண்ட் ஷாக் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாவே மக்கள் இடையில வந்துட்டு அதிகமான எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்குது. உனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்துட்டோம் அப்படின்னா உனக்கு மெமரி லாஸ் ஆயிரும், இனிமேல் உனக்கு வந்துட்டு ஞாபகமே எதை பற்றி ஞாபகமே இருக்காது, கரண்ட் ஷாக் கொடுக்குறப்பே வந்துட்டு உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ, இல்லை கரண்ட் ஷாக் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீ வந்துட்டு உன்னோட அன்றாட வேலையை பார்க்கவே முடியாது, இப்போ வந்துட்டு டேரெக்டாக நம்ம உடம்புல வந்துட்டு கரண்ட்டை பாஸ் பண்ணுவாங்க, அப்போ எவ்வளோ வலிக்கும் உனக்கு அப்படின்லாம் சொல்லி நிறைய கட்டுக்கதைகள் வந்துட்டு இந்த தெரப்பியோட தெரப்பியை பற்றி இருக்குது மக்களிடையே. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த கரண்ட் ஷாக் ட்ரீட்மெண்ட் வந்துட்டு முந்தைய காலங்களில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மயக்க மருந்து எதுவுமே கொடுக்காம டேரெக்டாக வந்துட்டு ஒரு மனநோயாளிக்கு வந்துட்டு கரண்ட் ஷாக் கரண்ட்டை பாஸ் பண்ணுவாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அதீத வலி ஏற்படும், ஒரு சில பேர்த்துக்கு இறப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அந்த அந்த காலகட்டங்களில் வந்துட்டு மருத்துவ முறைகள் வந்துட்டு அதிகமாக வளர் வளர்ச்சி இல்லாததுனால அப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு மாடிஃபை இசிடி அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது மாற்றி வடிவமைக்கப்பட்ட மின் சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, இந்த மின் சிகிச்சை முறை வந்துட்டு யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதிதீவிரமான மன அழுத்தம், சிவியர் டிப்ரெஷன் சொல்லி சொல்லுவாங்க. அதிதீவிரமான மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த இசிடி வந்துட்டு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன் அப்படின்னா ரொம்ப அதிகமாக டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நூற்றுல எண்பது சதவிகிதம் வந்துட்டு இறந்துடலாம் அப்படின்ற சூசைடல் தாட்ஸ், தற்கொலை எண்ணங்கள் தான் வந்துட்டு அதிகமாக ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம மெடிசன் கொடுத்தாலோ இல்லை கவுன்சிலிங்கில் உட்கார வச்சாலோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது, உதவிகரமாக இருக்காது. இந்த மாதிரி பர்சனுக்கு வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இசிடி தெரப்பி கொடுக்கலாம். அது இல்லாமல் ஸ்கீசோஃப்ரீனியான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி மன நோய் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இசிடி கொடுக்கலாம். அதையும் தாண்டி மனக்கிளர்ச்சி நோயின்னு சொல்லுவாங்க, அதாவது பைபோலார் டிசார்டர். பைபோலார் டிசார்டரில் அதிகமாக மேனியா அப்படின்ற ஒரு எபிசோட் காட்டுது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இசிடி கொடுப்பாங்க. இல்லை டிப்ரெசிவ் எபிசோட், மன அழுத்தத்திற்கான அதி அறிகுறிகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இசிடி கொடுப்பாங்க. அதையும் தாண்டி இசிடி யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு மனநோயாளிக்கு வந்துட்டு மாத்திரைகள் கொடுத்தாச்சு, மாத்திரைகள் அதிக வருடங்களாக எடுத்துக்கிட்டு வராங்க, அப்படி இருந்துமே வந்துட்டு அவங்களுக்கு மனநல தொந்தரவுகள் இன்னுமே வந்துட்டு இருக்குது, கண்ட்ரோல் ஆகலை ஓரளவுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இசிடி தெரப்பின்னு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ இந்த மாற்றி வடிவமைக்கப்பட்ட இசிடி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு மனநோயாளிக்கு வந்துட்டு நம்ம இசிடி மின் சிகிச்சை கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த நோயாளிக்கு வந்துட்டு ஹார்ட் ரேட் எப்படி இருக்குது, பல்ஸ் எந்த மாதிரி இருக்குது, நுரையீரல் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களுக்கு இதய துடிப்போட அளவு எப்படி இருக்குது அப்படின்ற உடற்பரிசோதனை மருத்துவர் வந்துட்டு செய்வார். மருத்துவர் வந்துட்டு உடற்பரிசோதனை செய்ததுக்கு அப்புறம் வந்துட்டு ஃபேமிலியில், ஏன்னா பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும், மனம் நோயாளியை பொறுத்த வரைக்கும் நம்ம கரண்ட் ஷாக் தான் கொடுக்க போகிறோன்ற புரிதல் அவங்களுக்கு இருக்காது. அதனால அவங்களோட குடும்பத்தினர்கிட்ட வந்துட்டு நம்ம கரண்ட் ஷாக்கை பற்றி விளக்கமாக சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு இந்த மாதிரி கரண்ட் ஷாக் கொடுக்கலான்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு எந்த ஒரு மனநோயாளிக்கும் வந்துட்டு நம்ம இந்த மின் சிகிச்சை முறையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ பேஷண்ட்டுக்கு சிகிச்சை கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஆறு முதல் எட்டு மணி நேரம் சி அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எட்டு மணி நேரம் உணவோ தண்ணியோ அவங்களுக்கு இல்லாமல் அவங்கள வந்துட்டு கண்காணிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு மயக்க மருந்து மருத்துவர் வந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா மயக்க மருந்து கொடுப்பார். எதனால மயக்க மருந்து கொடுக்குறாரு அப்படின்னா கரண்ட் ஷாக் வந்துட்டு நம்ம நெத்தியில் ரெண்டு பக்கமும் வந்துட்டு எலக்ட்ரோட்டுகள்னு சொல்லிட்டு கரண்ட் ஷாக் பாஸ் பண்ணுறதுக்காக பொருத்துவாங்க. ஸோ கரண்ட் ஷாக் வந்துட்டு டைரெக்டாக மூளையில் உள்ளே போகும் பொழுது ஒரு சீசர் சொல்லுவாங்க, வலிப்பு மாதிரி ஏற்படும். அது வந்துட்டு ஒரு இருபது முதல் முப்பது வினாடிகள் வந்துட்டு அந்த வலிப்பு ஏற்படும். நார்மலாகவே வலிப்பு வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு ரொம்ப இறுக்கமான நிலையில் நம்ம தசையெல்லாம் இறுக்கி பிடிக்கும். அப்படி இறுக்கி பிடிச்சதுக்கப்புறம் திடீர்னு விழும் பொழுது நம்மளோட தசைகள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா வலி ஏற்படும். அந்த வலியை கொடுக்கக்கூடாது, ப்ளஸ் தசைகள் வந்துட்டு இறுகாமல் தளர்வடையணுன்றதுக்காக தான் அந்த மயக்க மருந்து நரம்புல வந்துட்டு மயக்க மருந்து நிபுணர் வந்துட்டு போடுவார். அதுக்கப்புறம் வந்துட்டு மனநல மருத்துவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று முதல் எட்டு வினாடிகள் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு ஒரு வினாடி ஒரு வினாடியிலேருந்து இரண்டு வினாடிகள் வந்துட்டு கரண்ட் ஷாக் பாஸ் பண்ணுவாங்க. அந்த கரண்ட் ஷாக் பாஸ் ஆகி மூளையில் வந்துட்டு ஒரு இருபது செகண்ட்ஸ் வந்துட்டு சீசரை உண்டு பண்ணும், அதாவது வலிப்பை உண்டு பண்ணும். அது நான் வலிப்பை உண்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேஷண்ட் வந்துட்டு ரெக்கவர் ஆவாங்க. அப்படி ரெக்கவர் ஆகும் பொழுது ஒரு மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வந்துட்டு அந்த மனநோயாளியை வந்துட்டு கண்காணிப்புலேயே வச்சுருப்பாங்க. இப்போது இந்த இசிடி கொடுக்கறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஒரு பேஷண்ட், ஒரு தற்கொலை செய்ய போகிற பேஷண்ட்டை வந்துட்டு நம்மளால் எது பண்ணியுமே மாற்ற முடியலன்ற பட்சத்தில் இந்த மின் சிகிச்சை முறைன்றது நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப நேரம் தாழ்த்தாமல் என்ன மூணு மாதம் ஆகியுமே வந்துட்டு இவனுக்கு அறிகுறி அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிற மத்தியில் வந்துட்டு ஒரு வாரம் இல்லைன்னா ரெண்டு வாரத்தில் வந்துட்டு ஈஸியாக அந்த அறிகுறிகளை வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி அவங்கள ரெக்கவர் பண்ணலாம். ரொம்ப சீக்கிரமாகவே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சிகிச்சை முறை அப்படின்னா மின் சிகிச்சை முறைன்னு சொல்லலாம். இதில் பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் பக்க விளைவுகள் ஏற்படும். என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா, மின் சிகிச்சை கரண்ட் ஷாக் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க முழிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா லேசான தலைவலி இருக்கும். ஒரு சில பேருக்கு லேசாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரேராக வந்துட்டு ஒரு சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கொண்டு வந்து இசிடி கொடுக்கறதுக்கு முன்னாடியிலேருந்து இசிடி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த இடைப்பட்ட நேரம் வந்துட்டு அவங்களுக்கு மறதியாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்ததுனால அந்த டைமில் வந்துட்டு என்ன ஆயிருக்குன்றது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்னொரு பயன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா வலி இருக்காது. கரண்ட் ஷாக் முன்னாடி கொடுத்த காலத்தில் கரண்ட் உள்ளே பாஸ் ஆகும் பொழுது பயங்கரமான வலி இருக்கும். அந்த வலிப்பு ஏற்பட்டு தசைப்பிடிப்புனால தசைகள்லாம் ரொம்ப வலி ஏற்படும். இப்போ அந்த வலி இருக்காது மயக்க மருந்து கொடுக்கறதுனால. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ சூழ்நிலைகளில் வந்துட்டு இந்த இசிடி அப்படின்ற ஒரு தெரப்பி வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இசிடி தெரப்பி யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, ப்ரெக்னென்ட் விமன், ஒரு கர்ப்பவதியாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இசிடி கொடுக்கறது ஆபத்தானது அல்ல, ஆனால் மிகவும் வந்துட்டு கவனமாக இசிடி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த மூளையில் கட்டி இருக்குது, இல்லை வந்துட்டு மூளையில் ரத்த கசிவு இருக்குது, ரொம்ப ஹைப்பர் டென்ஷனாக இருப்பாங்க. இப்போது இசிடி கொடுக்க போகிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாங்க, இல்லை இதயத்தில் ஏதோ கோளாறு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு இசிடி கொடுக்கவே கூடாதுன்னு சொல்ல வரலை. இசிடி கொடுக்கலாம், ரொம்பவும் கவனமான முறையில் தேர்ந்து தெளிந்த ஒரு மருத்துவரால் வந்துட்டு மேற்பார்வையிட்டு கொடுக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி இவங்களுக்கு தான் கொடுக்கணும், இவங்களுக்கு தான் கொடுக்கக்கூடாதுன்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நிறைய பேர்த்தோட மத்தியில் வந்துட்டு இந்த மின் சிகிச்சை முறை ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணத்தை தான் தூண்டுது. ஸோ இந்த மின் சிகிச்சை முறை பண்ணுறதுனால இவ்வளோ பலன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்துட்டு தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு தான். ஸோ நம்ம வீட்டில் யாருக்காவது இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரவங்க யாருக்காவது இருக்கட்டும், இவங்களுக்கு வந்துட்டு பார்க்குற மருத்துவமனையில் வந்துட்டு இந்த மாதிரி மின் சிகிச்சை முறை பற்றி சொன்னாங்க, நாங்கள் வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு நான் போட்ட வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாகவே வந்துட்டு மனநல மருத்துவமனைக்கு போயிட்டு இதை பற்றி இன்னும் வந்துட்டு எங்களுக்கு புரிதல் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இதை இசிடியை பற்றி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இன்னுமே விளக்கமாகவே சொல்லுவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இந்த மின் சிகிச்சை முறையை வந்துட்டு பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.